எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம ஆடி மாதத்தில் முதல் நாள் பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்கலாம். ஆடி மாதம் அப்படின்னாலே அம்மனுக்கு உகந்த மாதம் தான். இருந்தாலும் அன்றைய தினத்தில் மகாலட்சுமியையும் பெருமாள் திருப்பதி பெருமாளையும் நம்ம வேண்டிக்கிறதன் மூலமாக நமக்கு நினச்ச காரியங்கள் நடக்கும். அதாவது ஆடி முதல் நாளில் திருப்பதிக்கு 11 ரூபா எடுத்து வைக்கணும். திருமலை திருப்பதி வெங்கடாஜலபதி தம்முடைய திருமணத்திற்காக குபேரனிடம் 1,14,00,000 ரூபாய் தங்க காசுகளை கடனாக வாங்கினார். அதனை குபேர பெருமானிடம் ஆடி மாதம் முதல் நாளில் கேட்பதாக ஐதீகமாக. அதனால் அன்றைய தினத்தில் திருப்பதி வெங்கடாஜலபதியை நினச்சிண்டு மனசார வேண்டிண்டு நம்முடைய வீடுகளில் வெள்ளை துணியில் மஞ்சள் தடவி அதில் 11 ரூபாய், 11 ஒரு ரூபாய் அல்லது 10 ரூபா காயின், ஒரு 1 ரூபா காயின் எடுத்து வைத்து முடிந்து அதனை பூஜை அறையில் வைத்து தினமும் பூஜித்து வந்து திருமலை திருப்பதிக்கு செல்லும் போது அதனை உண்டியலில் சேர்ப்பிக்க வேண்டுமா. இப்படி செய்வதால் நம்முடைய வீட்டில் செல்வத்திற்கு குறைவு இருக்காது, வறுமை அண்டாது. அதாவது ஆடி மாதம் முதல் நாளில் 11 ரூபா திருப்பதி பெருமாளுக்கு முடிஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னாக்க தினசரி அதுக்கு நம்ம எப்போதும் பூஜை பண்ணும்போது கற்பூரம் காட்டும்போது அதுக்கும் காட்டிட்டு இதை மாதிரி பண்ணிகிட்டே வந்தோம்னா நம்ம என்றைக்கு திருப்பதி போகிறோமோ அன்றைக்கி அந்த 11 ரூபாயை உண்டியலில் சேர்க்கணும். சேர்த்துட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு கடன்கள் நிவர்த்தியாகும், வறுமை இருக்காது, செல்வத்துக்கு குறைவு இருக்காது அப்படிங்கிறது ஐதீகம். இது வந்து எனக்கு ஒரு ஃபார்வர்டட் மெசேஜாக வந்தது, அதை உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இது ஒரு நல்ல தகவலாக இருக்குது. கண்டிப்பாக நம்ம இதெல்லாம் ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கும் அதை ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களால் முடிஞ்சால் இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த தகவல் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு தகவலோடு உங்களெல்லாம் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.